ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்காக தீவிரமான பயிற்சியை மேற்கொண்டிருக்கக்கூடிய virat kohli யும் ஜஸ்பிரித் Bumrah அவர்களும் ஒரே வலைப்பயிற்சியில் தற்போது ஈடுபட்டிருப்பது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் வெளிவந்து ரசிகர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கு. Bumrah அவர்கள் தொடர்ந்து கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக வலைப்பயிற்சியில் virat kohli அவர்களுக்கு பந்து வீச அங்கு நடந்த சம்பவம் தான் தற்போது பெரிய ஒரு ஹாட் டாப்பிக்காக மாறியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் முதல் போட்டி பெர்த் மைதானத்தில் நடந்து முடிந்தது. இந்த போட்டியில் இந்திய அணி ஆஸ்திரேலியாவை இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த நிலைமையில இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே வருகின்ற ஆறாம் தேதி பார்த்தீங்கன்னா அடிலைடு மைதானத்தில் பகலிரவு டெஸ்ட் போட்டியாக பிங்க் பாலை யூஸ் பண்ணி இரண்டாவது டெஸ்ட் போட்டி நடைபெற இருக்கு. இதற்கு முன்னதாக பத்து நாட்கள் இடைவெளி இருப்பதன் காரணத்தினால இந்திய அணியினருக்கும் பிரைம் மினிஸ்டர் லெவன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியாவை சேர்ந்த இளம் வீரர்கள் கொண்ட அணிக்கும் ஒரு போட்டியை வந்து நடத்தினாங்க. இரண்டு நாட்கள் நடக்கக்கூடிய இந்த போட்டியில் முதல் நாள் மழையினால் தடைப்பட்டுச்சு. இரண்டாவது நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் போட்டியாக மாற்றி இந்த போட்டியை நடத்தினாங்க. இந்த போட்டியில் இருநூத்தி நாற்பது ரன்னை டார்கெட்டாக வச்ச பிரைம் மினிஸ்டர் லெவனுடைய அணியை இந்திய அணி பார்த்தீங்கன்னா இரண்டாவது பேட்டிங் செய்யும் போது ஈஸியாக வந்து அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வெற்றி பெற்றுட்டாங்க. ஆனால் இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா சீனியர் வீரர்களான virat kohli யும் ஜஸ்பிரித் Bumrah அவர்களை தவிர மற்ற அனைத்து இந்திய வீரர்களுமே விளையாண்டாங்க. இவங்க இரண்டு பேரும் விளையாடுவதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இது போன்ற போட்டிகளில் விளையாடும் போது காயம் ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. இதனால் முக்கியமான போட்டிகளில் கலந்து கொள்ள முடியாமல் போயிடும். அது மட்டும் இல்லாது இந்த பிங்க் பால் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போட்டிகளுக்கு பயன்படுத்தும் போது அதில் வேகமும் பவுன்ஸும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். இதற்கு தீவிரமான பயிற்சி தேவை அப்படின்ற ஒரு காரணத்தினால ஒரு முடிவை எடுத்து virat kohli யும் ஜஸ்பிரித் Bumrahவும் இந்த போட்டியில் விளையாடாமல் தீவிரமான வலைப்பயிற்சியில் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. எப்போதுமே த்ரோ டவுன் ஸ்பெஷலிஸ்ட்டை வச்சு தான் virat kohli வலைப்பயிற்சியில் பேட்டிங்கை அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த முறை உலகின் தலை சிறந்த வேகப்பந்து வீச்சாளரான ஜஸ்பிரித் Bumrah அவர்களை வலைப்பயிற்சியில் பந்து வீச வச்சு பேட்டிங் பயிற்சியில் ஈடுபட்டிருக்காங்க virat kohli. கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக இவங்க இரண்டு பேரும் வலைப்பயிற்சியில் பந்து வீசி பேட்டிங் செய்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக ஜஸ்பிரித் Bumrah பார்த்தீங்கன்னா இந்த பிங்க் பாலை பயன்படுத்தி வழக்கத்துக்கு மாறாக மிகவும் அதிவேகமாக பந்துகளை வீசினாங்க. ஆனால் ஒரு சூப்பரான ஃபார்மில் இருக்கக்கூடிய virat kohli அவர்கள் அனைத்து பந்துகளையுமே பார்த்தீங்கன்னா மிடில் ஆஃப் the battle அடித்து தன்னுடைய கம்பேக்கை மீண்டும் நிரூபிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். Bumrah அவர்கள் மிக அதிவேகமாக பந்து வீசி அதில் ஒரு பால் பார்த்தீங்கன்னா virat kohli அவருடைய எட்ஜில் பேட்டுடைய எட்ஜில் பட்டு அந்த பேட்டுடைய பீஸே வந்து தெரிச்சு உடைஞ்சு போயிருக்கு. அவ்வளோ வேகமாக பந்தை வீசியுமே கூட virat kohli அவர்களை ஒரு முறை கூட ஜஸ்பிரித் Bumrah அவர்களால் விக்கெட் எடுக்க முடியல. இந்த மாதிரியான பிங்க் பால்லையே பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் Bumrah அவர்கள் போன்ற ஒரு பவுலர் பந்து வீசியே virat kohli யோட விக்கெட்டை வீழ்த்த முடியல. அப்படி இருக்கும்போது அவங்க எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கம்பேக்கை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதன் மூலமாக இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்த அடிலைட்டில் நடக்கக்கூடிய பகலிரவு டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் கண்டிப்பாக இரண்டு இன்னிங்ஸில் ஏதாவது ஒரு இன்னிங்ஸில் சதம் விளாசுவாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. நீண்ட வருடமாக டெஸ்ட் போட்டிகளில் ஃபார்மில் இல்லாமல் இருந்த virat kohli அவர்கள் சரியான சமயத்தில் தற்போது ஆஸ்திரேலியா மண்ணில் வந்து சதம் விளாசி ஃபார்மில் வந்திருக்காங்க. இதனால் தற்போது இரண்டாவது டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா மேலும் எதிர்பார்ப்பை எகிர வச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.